நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். மிதுனராசிக்காரர்களுக்கு 7 10க்குடைய குரு உச்சமடைகிறார். சும்மா கிடையாது. 7 10க்குடைய குரு பகவான் உச்சம் பெறுகிறார். உச்சம் பெறுகின்ற குரு பகவான் 6ஐயும் 8ஐயும் 10ஐயும் பார்க்கிறார். இதை விட வேற என்ன வேணும் உங்களுக்கு? இதை விட வேற என்ன வேணுங்கிறதாக உங்களுக்கு நடக்கின்ற மிக அற்புதமான விஷயம் என்று பார்த்தால், இந்த 2ஆம் இடத்து குரு பகவான் 2இலிருந்து 5ஆம் பார்வையாக 6ஆம் இடத்தை பார்க்கிறார். இந்த 6ஆம் இடம்ங்கிறது சும்மா இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். ஏற்கனவே 10ல் சனி உலக புகழ் பெறுவீங்கன்னு சொல்லியிருந்தேன். 10 குரு வேற பார்த்துறார். அடடா, வேர்ல்டு ஃபேமஸ் ஆக போறீங்க. மிதுனராசிக்காரர்கள்லாம் உலக புகழ் பெற போறீங்க. உலக புகழ் பெறுவது 10ஆம் இடம் தொழில். உங்களை நீங்களே பாராட்டிக்கோங்க, அந்த ஸ்தானத்தில் இருங்க. மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் 10ஐ குரு பார்ப்பதால் தொழில் பிச்சுக்கிட்டு ஓட போகுது. சந்தோஷம். தொழிலில் இழந்தவங்கெல்லாம் மீண்டு வர்றதுக்கு ஒரே ஒரு நல்ல விஷயம்தான், உங்களை ஹீரோவாக உணருங்க. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுன ராசிக்காரர்கள் உங்களுக்கு மிட்டாய் தருவதற்காக வந்திருக்கிறார் இந்த குரு பகவான். சார், என்ன சார் நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கீங்க, ஆனால் என் வாழ்க்கையில் நல்லது மட்டும் நடக்கவே மாட்டேங்குது, நான் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியல. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். மிதுனராசிக்காரர்களுக்கு 7 10க்குடைய குரு உச்சமடைகிறார். சும்மா கிடையாது. 7 10க்குடைய குரு பகவான் உச்சம் பெறுகிறார். உச்சம் பெறுகின்ற குரு பகவான் 6ஐயும் 8ஐயும் 10ஐயும் பார்க்கிறார். இதை விட வேற என்ன வேணும் உங்களுக்கு? இதை விட வேற என்ன வேணும்னு கேட்குறேன். இதை விட வாழ்க்கையில் பெரிய விஷயம் எதுவுமே கிடையாது. எல்லாருக்கும் ஒரு மாதிரி ப்ளஸ் பண்ணுறாருன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி ப்ளஸ் பண்ணுறார். எப்படி ப்ளஸ் பண்ணுறார்? 2ஆம் இடம் என்பது தனஸ்தானம். தனஸ்தானத்திலே குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது பணம் வருகிறது. காசு, பணம், துட்டு, மணி மணி, காசு விளையாட போகுது. கொட்டப்பட்டுச்சு நைட் இல்லை, கலக்க போகிறேன் ஹைட் இல்லை, அவ்வளோதான். ஒரு நேரம் வரும் நண்பர்களே, பணம் வந்து அது ஒரு காற்று மாதிரி. இந்த விஜய் சேதுபதி ஸ்டேட்டஸ் பார்த்துருக்கேன்னா, சில விஷயங்கள்லாம் காற்று மாதிரி, ஏன் தொடுதுன்னு தெரியாது, அது நம்மளை தொடும், அதுவே தொட்டுட்டு போயிடும், அதை பிடிச்சி வச்சுக்கணும்னு நினைக்கக்கூடாதுன்னு. அந்த மாதிரி அந்த காற்று உங்கள் மேலே அடிக்கிற நேரம் நீங்கள் போய் ஜஸ்ட் சும்மா இருந்தால் போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு என்ன ஏற்படுகிறது? அந்த பணம் பொன்மகள் வந்தால் 7 10க்குடைய குரு பகவான் 2ஆம் இடத்துல இருக்கும்போது பணத்தை சம்பாதிக்க போறீங்க. என்ன குருஜி சொல்கிறீங்க?
இந்த பாக்கெட்டில் பணத்தை பார்த்து எத்தனை நாள் ஆகுது? கவலையப்படாதீங்க. இனி துன்பம் தீர்ந்து விட்டது, வறுமை ஒழிந்து விட்டது, பணம் வரப்போகிறது, பணமழையில் நனையப் போகிறீர்கள். ரெண்டாம் இடம் என்பது படிப்பு. படிப்புங்கிற இடத்துல குரு பகவான் உச்சம் பெறுகிறார். படிக்கிற பசங்கள்லாம் மிதுனராசிக்காரர்களாக பிரமாதமாக படிக்க போறீங்க. மிதுனராசிக்காரர்கள் வக்கீல்களாக இருக்கிறவங்க பிரமாதம். எடுத்த கேஸ் அத்தனை வெற்றி, எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி, வெற்றியோ வெற்றி, உங்கள் பக்கம்தான் வெற்றி, ஜெயிக்க போறீங்க. அடுத்ததாக உங்களுக்கு நடக்கின்ற அற்புத பலன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாம் இடத்தில் இருக்கின்ற குரு பகவான் வாக்கு வன்மையை தருகிறார், சபை மரியாதை தருகிறார். ஒரு அவையில மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். எங்க சார் எனக்கு எங்க சார் மாலை விழுது? என்னை மட்டும் எங்கள் டீமில் கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க சார். எல்லாருக்கும் எல்லாரும் என்னென்னமோ விஷயங்கள் அவார்டு வாங்குறாங்க, ஒர்க்கில் ரெகனைஸ் ஆகுறாங்க. ஆனால் எனக்கு மட்டும் அந்த ரெகக்னேஷன் கிடைக்கவே மாட்டேங்குது சார். கவலையப்படாதீங்க, இந்த தடவை உங்களுக்கு கிடைத்துவிடும். அடுத்ததாக உங்களுக்கு நடக்கின்ற மிக அற்புதமான விஷயம் என்று பார்த்தால், இந்த ரெண்டாம் இடத்து குரு பகவான் ரெண்டிலிருந்து ஐந்தாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்கிறார். இந்த ஆறாம் இடம்ங்கிறது சும்மா கிடையாதுங்க. இந்த ஆறாம் இடம் என்பது ரண ருண ரோக சத்ருஸ்தானம், வியாதி கடன் கஷ்டம். அதாவது நான் தான் சொன்னேன், எல்லாருக்கும் ஒரு மாதிரினா உங்களுக்கு ஒரு மாதிரி. உங்களுக்கு என்ன பண்ணுறாருன்னா, எது விஷமோ அதை முறித்து விடுகிறார். எது விஷமோ அதை முறித்து விடுகிறார். குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்க்கிறார். வேலைக்கு போகாதவங்களா வேலைக்கு போக போறீங்க. வேலைக்கு போகாதவங்க வேலைக்கு போக போறீங்க. புதிதாக என்ன ஹே மேன் பார்த்துருக்கியா Australia, this is my money my dress, hey teacher நீ ஆஸ்திரேலியா போயிருக்கியா, அதெல்லாம் வம்பளுப்பீங்க. இல்லை ஏழுக்குடன் உச்சம் இல்லை, ஏழுக்குடன் உச்சமாகும் பொழுது ஃபாரின் போக போகிறீங்க. மிதுனராசிக்காரர்கள் ஃபாரின் பறக்க போகிறீங்க. குளிர் பிரதேசங்களுக்கு போவீங்க. கனடா போவீங்க, இது போவீங்க, அமெரிக்கா போவீங்க, இது மாதிரிலாம் குளிர் பிரதேசம் போவீங்க. அண்டார்டிகாவில் வேலை கிடைச்சா கூட அண்டார்டிகா கூட போவீங்க. ஏதோ ஒன்று ஜில் கண்ட்ரிக்கு நீங்கள் போவீங்க. இப்போல்லாம் நண்பர்களே யார் எங்கே போகிறானே தெரிய மாட்டேங்குது. ஏதோ ஒரு எங்கெங்கேயோ போகிறாங்க. திடீர்னு நியூசிலாந்து, உலகின் கடைசி நாடு நியூசிலாந்துலேருந்து ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாரு. எங்கெங்கிருந்தோ மனிதர்கள் எங்கெங்கெல்லாம் இருக்காங்க. ரெண்டாம் இடத்திலே குரு பகவான் நீங்கள் பார்க்கும். ஆறாம் இடத்தை பார்க்கும்போது வியாதி கடன் கஷ்டம் பண்ண வேலை கிடைக்க போகுது. சில நேரங்களில் நமக்கு நல்லது நடக்கும்போது நம்மளாலே நம்ப முடியாது. என்னடா சொல்கிறீங்க, எனக்கு கூகுளில் வேலை கிடைச்சிருச்சா? ஆமாம் அண்ணே, நீங்கள் இனிமேல் கூகுளில் நீங்கள் தானே சீனியர் இன்ஜினியர் ஆகிட்டீங்க, கூகுள் சிஇஓவா? குர்ரா கோட்டை வாங்கி போட்டு சொல்லுங்கள் தம்பி, எங்கே வேலை பார்க்குறீங்க? இதில் என்ன ஒரு கொடுமைனா, உங்களுக்கு நல்ல வேலை கிடைச்சதுக்கப்புறம் இந்த வேலையே இல்லாதவங்களை கூப்பிட்டு வச்சு நீங்கள் ஒம்பளுப்பீங்க தெரியுமா? அதுதான் காலத்தின் கொடுமை. எங்கே ஒர்க் பண்ணுறீங்க? இல்லைங்க, நான் வந்து இது மாதிரி இந்த கம்பெனியில் வேலை செய்கிறேன், ஃபோர்டு கம்பெனியில் வேலை செய்கிறேன், நான் ஹுண்டாய் கம்பெனியில் வேலை செய்கிறேன், மாருதி, இந்த இந்த இவங்கெல்லாம் இந்த கார் மேனுஃபேக்சரர்ஸ் தானே இவங்கெல்லாம் அப்படிங்கிறது. ஏய் ஏய் ஓவரா.
ஆறாம் இடத்தை உச்சம் பெற்ற குரு பார்க்கும்போது அமெரிக்கா ரிட்டன் எப்படி பேசுவாங்களோ அதே மாதிரி பேசுவீங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயம் நடக்க போகுது. அப்புறம் பக்கத்து வீட்டு கோவிந்தசாமி கூப்பிட்டு வம்பிழுப்பீங்க. ஆமாம் அண்ணே வணக்கம், எங்கே வேலை பார்க்குறீங்க? இந்த போஸ்ட் ஆஃபீஸில் தான்ப்பா இதாக இருக்கேன், சீனியர் போஸ்ட் வேணா இருக்கேன். இதே வேலையிலே 20 வருஷமாக இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு போர் அடிக்கல? இதே மாதிரி எல்லாரையும் வம்பிழுக்கிறது. என்ன காயம், எங்கே வேலை பார்க்குறீங்க? நான் ஒரு டிஜிட்டல் கம்பெனியில் வேலை பார்க்குறேங்க. டிஜிட்டல் கம்பெனியில் ரொம்ப கஷ்டமாச்சே, கண்ணெல்லாம் வலிக்குமே அப்படிங்கிறது. அடடாடா, மருத்துவ குறிப்பெல்லாம் சொல்லுவீங்க. ஏன்னா உங்களுக்கு கூகுளில் வேலை கிடைச்சிருச்சுல்ல, அதனால் அப்படி தான் பண்ணுவீங்க. ஸோ அப்போ ஆறாம் இடத்திலே குரு பகவான் பார்க்கும் பொழுது எதெல்லாம் வேலை இல்லைன்னு சொன்னானோ அவனெல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு இங்கே பாரு இங்கே வேலை கிடைச்சிருச்சு. புஷ்பா படத்தில் கடனை திருப்பி கொடுப்பான் தெரியுமா? ஒவ்வொருத்தரையாக கூப்பிட்டு கூப்பிட்டு கடன் கொடுத்து திருப்பி கொடுத்துட்டேன் திருப்பி கொடுத்துட்டேன் ரெஜிஸ்டர் பண்ணுவான். அந்த மாதிரி வேலை கிடைச்சோன்னே ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு கூப்பிட்டு எனக்கு வேலை கிடைச்சிருச்சு, எனக்கு வேலை கிடைச்சிருச்சு. எட்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். நகைகள் அடமானம் வச்சுருந்தா மீட்டுருவீங்க. ரொம்ப நாளாக சார் எங்கள் அம்மா நகை சார் ஹிந்தி படிக்க போச்சு, இன்னும் ஹிந்தி கிளாஸ்லேயே இருக்குது, வரமாட்டேங்குது, கவலைப்படாதீங்க, அதை மீட்டுருவீங்க. 10ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். ஏற்கனவே 10ல் சனி உலக புகழ் பெறுவீங்கன்னு சொல்லியிருந்தேன். 10 குரு வேற பார்த்துடுறார். அடடா, வேர்ல்டு ஃபேமஸ் ஆக போகிறீங்க. மிதுனராசிக்காரர்கள்லாம் உலக புகழ் பெற போகிறீங்க. உலக புகழ் பெறுவது 10ஆம் இடம் தொழில். ஒரு மனிதனுக்கு நண்பர்களே பிஸ்னஸ் நல்லா பிச்சுக்கிட்டு ஓடுதுன்னா கவலை என்ன சார் கவலை? போன வாரம் இதே செவ்வாய்க்கிழமை 3 லட்ச ரூபாய் இழந்தேன் சார். இதே செவ்வாய்க்கிழமை 3 லட்ச ரூபாய் சம்பாதிச்சிட்டேன் சார், போட்டேன் சார், பார்த்துக்கலாம், தொழில் நல்லா ஓடுது, நமக்கெல்லாம் இவனை பற்றி குழப்பற டைம் இருக்கா, போயிட்டே இருக்கணும் சார், அவ்வளோதான். நண்பர்களே, சின்ன வாழ்க்கை, வாழ்க்கை டிஸ்டர்ப் ஆயிடுச்சு. நிறைய பேர் தொழிலில் முதல் போட்டு ஏமாந்தவங்களுக்கெல்லாம் சொல்கிறேன், சின்ன வாழ்க்கை, வாழ்க்கை டிஸ்டர்ப் ஆயிடுச்சு, ரைட்டா? என்ன செய்யலாம்? உட்காந்து ஒரி பண்ணலாம், அல்லது அந்த சுச்சுவேஷனை மாற்றலாம். ரெண்டு பண்ணலாம். உட்காந்து ஒரி பண்ண போகிறீங்களா, சுச்சுவேஷனை மாற்ற போகிறீங்களா? குரு பகவான் 10 பார்க்குறார், சுச்சுவேஷனை மாற்ற ட்ரை பண்ணுங்கள். இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கை கொடுக்கும். நண்பர்களே, 10ஆம் இடத்திலே குரு பகவான் பார்க்கும் பொழுது என் தொழிலை நான் சரி பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். போய் சொல்லுனா என்னை நான் சரி பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன், அவ்வளோதான். ரியலைஸ் பண்ணிட்டீங்கல்ல, if you realise that then you will be succeeded. வெற்றி தோல்வி இதெல்லாம் லைஃப்பில் ஒன்றுமே இல்லை சார். வாழ்வின் இறுதி வரை சென்றவன் நான் சொல்லுகிறேன், இந்த லைஃப்பில் வெற்றின்னு ஒன்று கிடையாது, தோல்வின்னு ஒன்று கிடையாது, துக்கம்னு ஒன்று கிடையாது, சந்தோஷம்னு எதுவுமே கிடையாது. இந்த லைஃப்பில் இருக்கிற ஒரே ஒரு விஷயம், அன்றைய நாள் வாழ்ந்தீங்களா இல்லையா, அவ்வளோதான். இன்றைய நாள் நீங்கள் வாழ்ந்தீங்களா இல்லையா, உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் ஹீரோவாக இருக்கணும், அவ்வளோதான். அந்த ஸ்தானத்தை தக்க வச்சுக்கோங்க. எப்பயுமே நீங்கள் ஹீரோ. குரு பகவான் 10 பார்க்கும் பொழுது பிஸ்னஸ் மேபி இன்றைக்கி டவுனாக இருக்கலாம், ஒரு நாள் மாரி படத்தில் சொல்கிற மாதிரி தான், ஒருத்தர் தூங்கிட்டு இருக்கும்போது கொசு வந்து கடிச்சிருச்சுன்னா அந்த கொசு பெருளாயிடாது.
ஒரு நாள் முழிச்சிட்டு இருக்கும்போது பட்டு நடிச்சா பொட்டுன்னு போயிடும். ஒரு நாள் அவ்வளோதான். ஒரு நாள் எவனோ ஒருத்தன் லாஸ் பண்ணிட்டான், போனால் போது போடா, நான் யார் தெரியும்ல, அந்த மாதிரி உங்களுக்கு நீங்களே பாராட்டிக்கோங்க. நீங்கள் தான் ஹீரோ. உங்களை யாரும் பக்கத்து வீட்டுக்காரெல்லாம் பாராட்ட மாட்டான், அவெல்லாம் உங்களை பார்த்து வைத்தறிச்சல் போடுவான். உங்களை நீங்களே பாராட்டிக்கோங்க, அந்த ஸ்தானத்தில் இருங்க. மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் பத்தை குரு பார்ப்பதால் தொழில் பிச்சுக்கிட்டு ஓட போகுது. சந்தோஷம். தொழிலில் இழந்தவங்கெல்லாம் மீண்டு வர்றதுக்கு ஒரே ஒரு நல்ல விஷயந்தான், உங்களை ஹீரோவாக உணருங்க, ஹாப்பி ஆகிடுங்க. தொழில் நல்லா போக போகுது. மிதுனராசிக்காரர்கள் பணக்காரனாக போகிறீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்திருக்கின்ற நமது புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.